அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான ஒரு பீட்ரூட் பொரியலை பற்றி நம்ம பார்க்கலாம். இது பொரியல் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதில் இருக்கிற சத்துக்கள் என்னென்னன்றதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் என் வீடியோ பிடிச்சிருந்தா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹீமோக்ளோபின் ரொம்ப அதிகமாக இருக்கிற இந்த பீட்ரூட் பொரியலை நம்ம கண்டினியூஸாக சாப்பிட்டு வரும்போது சத்துமான குறைபாடுகள்லாம் இல்லாமல் குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கும். சத்து குறைவாக இருக்கிற குழந்தைங்களுக்கு இது ரெகுலராக கொடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கு குறைபாடுகள் நீங்கும். டைஜஷன் பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக விடுபடலாம். இவ்வளோ நிறைய சத்துக்கள் இருக்கிற இந்த பீட்ரூட் பொரியல் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் மூணு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். ஆயில் போட்டு எண்ணெய் சூடானதுமே நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கருவேப்பிலையும் போட்டுட்டு நம்ம தாளித்து விட்டுட்டு நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பின்ன மூணு பச்சை மிளகா, மூணு குழந்தைங்க சாப்பிட்னாங்கன்னா நீங்கள் ரெண்டு ஒன்று கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா போட்டு வணக்கி விட்டுடுங்க. நல்லா வணங்கிட்டு நல்லா செவந்த நேரம் வந்ததும் ஓரளவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. நல்லா வணங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம பீட்ரூட் நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கேன். நான் நான் வந்து ஆறு பீட்ரூட்டு, சின்ன சைஸில் இருக்கிற பீட்ரூட்டு ஆறு பீட்ரூட் நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் உள்ளே போட்டுக்கலாம். நல்லா போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா திருப்பி திருப்பி போட்டு வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா அப்ளை ஆகிற அளவுக்கு ஃபுல்லாக வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம இதை மூடி போட்டு மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் நம்ம அதை அப்படியே வேக வச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம இதை கண்டினியூஸாக இந்த மாதிரி மூடி மூடி வச்சு நம்ம வேக வைக்கும்போது நல்லா வெந்து வந்துடும். அந்த பச்சை வாசனை போய் தேவையான அளவு ஒரு கிளாஸ் தண்ணி போட்டுக்கலாம். அது வேகணும், அதுக்கு வேண்டி. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். காயிலெல்லாம் உப்பு பிடிக்கும்போது நல்லா ருசியாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக. நம்ம மூடி வச்சு மறுபடியும் ஒரு டென் மினிட்ஸ் கழிஞ்சு எடுத்து மறுபடியும் மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. மறுபடியும் மூடி வச்சிடலாம். மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிஞ்சு மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நானும் ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வாசனையோட ருசியான பீட்ரூட் பொரியல் நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியமான ஒரு பொரியல் இதுவும் ஒன்று. வெந்துருச்சா நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டினியூஸாக இது குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு டீ த்ரீ டைம்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.